ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 12/3/2024 சோபக்கிருது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. காலை 11:01 பின்பு திருதியை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதிகாலை 2:06 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, லாபஸ்தானாதிபதி, லக்னாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் மனசில் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நேர்த்தியான சூழல் உருவாகும். கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும் சொல்லக்கூடிய பழமொழி இன்றைய நாளில் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடும் யோசனைக்கு பின்பே வரும் காலத்திற்கு தயாராவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பல்லவ கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்லத்தில் வளர்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கும், இல்லத்தில் வளர்ச்சிகள் மிகுதியாகும், குடும்பத்தில் உள்ள அனைவருமே குதூகலமான சூழல்களை சந்திக்க முடியும். ஒற்றுமை அப்படிங்கிற விஷயமும் அன்பு, பண்பு, பாசம் என்ற ஒரு அம்சங்களும் இன்றைய நாளில் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூமிக்கு மரம் முக்கியம், சாமிக்கு வரம் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். அதாவது மிகப்பெரிய ஏற்றங்களும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களும் இன்றைய நாளில் கிடைக்கும். பொதுவாகவே கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பண லாபங்கள் பெருகும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆளும் வேலும் பல்லுக்கு நல்லது, ஆறுதல் சொல்வதே நெஞ்சுக்கு நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து அம்சங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதுவான மனிதனுக்கு ராகு கேது பாவமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க ஈச பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மரியாதை பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பெத்தவங்க கிட்ட வாழ்த்து கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய, சட்டம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மச்சம் உள்ள மனிதனுக்கு அச்சம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பார்வதி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நட்புகள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய, சொந்தங்கள் மூலமாக மன நிறைவு மிகுதியாகக்கூடிய, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராகம் கலந்த கீதமும் காதல் கலந்த பாசமும் ரம்மியமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும். கடந்த கால பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏட்டில் இருப்பதுதான் நாட்டில் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சொர்க்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களிலே எந்தெந்த கௌரவத்தை எந்தெந்த செல்வத்தை இழந்தீங்களோ அந்தந்த கௌரவங்களும் செல்வங்களும் ஆதாயமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. உங்களுடைய யதார்த்தமான செயல்பாடுகளுக்கு தகுந்த ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பனை இல்லாத மனிதனும் இல்லை, விற்பனைக்கு வாராத பொருளும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அரச மர பிள்ளையாரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சாபங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது சாபங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த சாபங்களும் பாபங்களும் விலகக்கூடிய, சத்துரு தொல்லைகள் அகலக்கூடிய, சந்தோஷமான சூழல் உருவாகக்கூடிய, சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனவுகள் இல்லாத கண்களும் இல்லை, கருணையே இல்லாத பெண்களும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கு தேவையான பண வரவு கிடைக்கக்கூடிய, மன நிறைவு கிடைக்கக்கூடிய, புதிய புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல ஒரு அம்சம் இன்றைய நாளில் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடிவு இல்லாத வடிவம் இல்லை, விடியல் இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாளாக உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் பூர்த்தியாகும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட கட்டிடப் பணிகளை மீண்டும் நடத்தி காட்டக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்திரமில்லாத மந்திரம் பயன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் விலகக்கூடிய, உறவு வகையில் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில கால முயற்சிக்கு வெகுகாலம் மகிழ்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.